பெயர் யாகம் நடக்கிறது. சொல்லுங்க.
ராமேஸ்வரம் నుంచి హిమాలయాస్ వరకు.
அம்மா.
எடுத்துக்கோ, அவ்வளவுதானே? எல்லாரும் எடுத்துக்கோ.
எடுக்கிறேன், நீங்க சொல்லுங்க.
சொல்லியாச்சு.
ஓ.
இல்ல, இது லைவ் லைவ்.
இங்க இருக்கா? இதுக்கு இடைஞ்சலா இருக்குமா? வெளியில வருவா, அங்க வருவா.
சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. இந்த ஜென்மா கிடைக்கிறது ரொம்ப அரிது. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அது எடுத்த ஜென்மாவை நம்ம கிருதஜ்ஞா பண்ணிக்கணும்னா நமக்கு தெய்வ ஆராதனை முக்கியம். தெய்வ ஆராதனைங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, மந்திராதீனம் து தெய்வதம். அப்போ இந்த தெய்வங்கள்லாம் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டதுன்னு வாக்கியம். தெய்வாதீனம் து ஜெகத் சர்வம் மந்திராதீனம் து தெய்வதம் தன்மந்திரம் பிராமணாதீனாம் பிராமணோ மம தேவதா. வேதம் யார்கிட்ட இருக்கோ, அந்த வாழ்க்கையை யாரு கடைப்பிடிக்கிறாளோ, அந்த தர்மத்தை யார் எடுத்துட்டு வராளோ, அங்க சுவாமி வந்துடுறா. தெய்வாதீனந்து ஜெகத் சர்வம் மந்திராதீனந்து தெய்வதம் தன்மந்திரம் பிராமணாதீனாம் பிராமணோ மம தேவதா. இந்த பிராமணன்னா ஏதோ மூணல் போட்டுண்டு அந்த மாதிரி எடுத்துக்க கூடாது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிருக்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அடுத்தவன் நன்னா இருக்கணும்னு நினைக்கிறவன்லாம் பிராமணன், அடுத்தவன் நன்னா இருக்கணும்னு நினைக்கிறவன்லாம் அப்படி எடுத்துக்கணும். அப்போ நமக்கு நம்முடைய பெரியவா இந்த மாதிரி பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கிரகநிலைகள் மாறும்போது. இப்போ இன்னைக்கு சதுர்தசி சனிக்கிழமை சேர்ந்த ஒரு இதுல கிரகண காலம்னு பேர். அமாவாசை எல்லாருக்கும் தெரியும். அமாவாசை பௌர்ணமியில தான் இந்த கிரகணங்கள்லாம் வரும். அப்போ ராகுங்க கூடிய ஒரு ராகுவும் சந்திரனும் இன்னைக்கு சேர்ந்து இருக்கிறது. ரேவதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தோடு இப்ப ரேவதி நட்சத்திரமும் சந்திரனும் ராகுவும் அதே மாதிரி சூரியனும் அது அமாவாசை பௌர்ணமியில வரக்கூடிய நாள்ல வாக்கிய பிரகாரம் இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சியில திருக்கணிதம் வாக்கியம் அங்கெல்லாம் இல்லாம நமக்கு எல்லாம் ததேவ தினம் தான். ஒவ்வொரு நாளுமே ஹோராக்கள் மாறுறது. இன்னைக்கு சனிக்கிழமை இடத்துல எல்லாம் காத்தால 6 மணிக்கு 7 சனிக்கிழமை 7 8 குரு ஹோரை வந்து கொண்டு நமக்கு இந்த சந்தர்ப்பத்துல இவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில நம்ம சுவாமியை ஆராதனை பண்றதுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க.
அப்போ அடுத்தடுத்து வரும்போது இன்னும் 15 நாள்ல குரு பயிற்சி வருது. சில கிரகங்கள்லாம் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே 6 மாசத்துக்கு முன்னாடியே எல்லாம் பலன் கொடுப்பா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வாழ்ந்த முன்னோர்கள் நமக்கு சொல்லி காமிச்சு கொடுத்து போயிருக்காங்க. அந்த அடிப்படையில இந்த ராகு கேது குரு சனியினுடைய பயிற்சி அந்த பூஜையை நாம இங்க பண்றோம். எல்லாம் சர்வே ஜனாஹா சுகினோ பவந்து.
அங்கெல்லாம்
அத்தனை பேருக்கும் க்ஷேமம் கிடைக்கிறதுக்கு 5% தான் இப்போ எல்லாருக்கும் சுகம் இருக்கு.
அங்கே
இது அவாவாவுடைய கான்சியஸுக்கு தெரியும். பாக்கி 95% ஏதோ ஒரு இன்னல்கள். அந்த இன்னல்கள்ல இருந்து நாம ஜெயிச்சுன்னு வந்து நடக்கணும்னா அதுக்கு குரு கிருபை வேணும். நவகிரகங்கள் ஆதித்யா நவதேவர்கள் ஆராதனை அவள் பூஜை பண்ணினா அந்த வீரியங்கள் நமக்கு ஒருத்தர் அட்டாக் பண்ண வரானா அந்த வீரியம் குறைஞ்சு போயிடும். ஒருத்தன் பானம் நம்ம மேல போனான்னா அந்த பானத்துக்கு வீரியம் இருக்காது. இதுக்கு நிறைய ராமாயணம், பாகவதம், மகாபாரதத்தெல்லாம் இருக்கு. நமக்கு ரிஷிகள் நம்முடைய குருநாதர்கள் சொன்ன முடியல. இந்த விஸ்வாவசு வருடத்துல 3 கிரக பயிற்சிகள், சனி, ராகுகேது, அப்புறம் குரு, அது சமஷ்டியா இந்த தினத்துல பண்றோம். எல்லாருக்கும் எல்லா க்ஷேமமும் கிடைக்கிறதுக்காக இந்த நம்முடைய அமைப்பு சார்பாக பண்றோம். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராம ராம்.
ரொம்ப சந்தோஷமா.
அங்க ஹோமம் பண்றோம். ஆமா ஆமா, அங்கதான் பிரமாதமா வந்து எல்லாம் லைன்.
இப்ப வந்து ஹோமம் நடக்கிறது இந்த கணபதி சச்சிதானந்த ஆசிரம்ல. ஸோ அதையும் பாருங்கோ. இதெல்லாம் காண கிடைக்காத காட்சி.
स्वाहा।
हवन्ते नाराजन्यर्जमादयस्व स्वाहा। धर्मराजायै नमः। अधिदेवता प्रत्यदेवताजयिताय भगवते शनीश्वरायै नमः।
சனீச்சரகிரக பிரசாத சித்திரஸ்து. போய் தண்ணி சாப்பிட்டு.
அங்க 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 உள்ள இன்னும் கொஞ்சம் எடுக்கணும்.
அப்படியா?
என்ன அப்புறம் என்ன இப்ப சாப்பிடணும்?
இல்ல, டிஃபன் சாப்பிடுறது.
நல்லா சாப்பிட்டாச்சு.
சச்சிதானந்தர் கோயில் ஆசிரமம். வெளியில போயிட்டு இருக்கோம். நமஸ்காரம். ஃபேஸ்புக் லைவ் போட்டுன்னு இருக்கோம். ரொம்ப நேரமாக போயின்னு இருக்கு. லல்லி லல்லி என் ஒய்ஃப் தான் பண்ணுவாள், அதான் எடுத்துருக்கோம். இது யோக சித்தி ஆஞ்சநேயர். எல்லாரும் இப்போ தான் வரா கோயிலுக்கு. மௌலி, ஏய் ஃபேஸ்புக் லைவ்டா, கொஞ்சம் சுவாமிட்டா காமிடா. ஆசிரமம். சிவன். யோக சித்தி ஆஞ்சநேயர்.
ஸோ கோயில் தரிசனம். கணபதி சச்சிதானந்த ஆசிரமம் வேளச்சேரியில் இருக்கு. லைவ் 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 போயின்னு இருக்கு, ஃபேஸ்புக் லைவ். கோயிலெலாம் தரிசனம் பண்ணியாச்சு.
மேல உட்காருங்க.
இருக்கட்டும், அது சௌரியமாக இருக்கும்.
வாங்க வாங்க, இப்பதான் வந்தேன்.
நல்லது.
தமிழ் தெரியல என்ன?
மாமி நமஸ்காரம். நமஸ்காரம்.
மாமி தான் எல்லாம். இது இங்க ராமநாதத்துல இருக்கும்போது எல்லாம் தான்.
நாவலூர். தேடுதே அப்படின்னு பாடிட்டேன்.
எல்லாரும் வந்துருக்காங்க.
இங்க அப்படியா
ராஜி விஜய் வந்துருக்காங்க. ராஜி, இன்னொரு ராஜி வந்தாச்சு.
இருக்கிறாளா? வரலையா?
நாங்க உட்காருங்க, உட்காந்துக்கலாம்.
வரிசையா உட்காந்துக்கலாம்ல.
உட்காருங்க.
வரிசையா சங்கல்பம்.
12 மணி மேலதான்.
இப்படியே தட்டில் பண்ணுங்க. மேலே இறங்குதா தட்டில் பண்ணுங்க.
அதான் வந்தேன் நான் பேசிட்டேன். நான் உட்காந்து ஊரு சாந்தமா இப்ப கிடைச்சி மாமா.
சங்கல்பம் பண்ணிங்க.
அவதான் பண்ணிக்க கேளு இப்ப மாமா என்ன தெரியுமா?
இதை இப்படியே பிடிச்சின்னு இருக்கோம். நான் ஒய்ஃப் ஆயிடுச்சுன்னு வந்துடுறேன். ஒரு நிமிஷம் அப்படியே பிடிச்சின்னு இருக்கோம். லைவாக போயின்னு இருக்கு, ஒன்றும் பண்ணாதீங்க. அப்படியே பிடிச்சின்னு இருக்கோம், அவ்வளோதான். அப்படியே பிடிச்சின்னு இருக்கோம். நான் வந்துட்டேன். ஒய்ஃப்.
அந்த பையன் பக்கத்தில் வச்சுருக்கான் அண்ணன். அந்த அவ தான் ரெண்டு பேரும் ஒரே இதுதான்.
भारद्वाजगोत्रोद्भवस्य
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கலாமே.
எங்க கொடுத்துட்டு நீ மாட்டுக்கு போயிட்ட? ஆ? நீ போய் பூ வைங்க, அவ வைக்கிறப்ப மாமா கேட்டுக்கிறேன். எடுத்துட்டு போ.
அவங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு சந்தோஷமே தவிர
பூ கொஞ்சம் கொடுங்க.
இங்க வைக்கலாமா?
போ, மேலே போ. இதை வைக்கிறா பாரு மாமி, மேலே போ.
இங்கேருந்து
சங்கல்பம் பண்ணிங்கோ. இங்கிருந்து பிரசாதம்லாம் சுவீகரிச்சுட்டு போகலாம். அனுஷ்டானங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சனி பயிற்சி, ராகு கேது, குருக்கெல்லாம் அனுஷ்டானங்கள்லாம் இப்ப அனுஷ்டானங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவா சர்வேஸ்வரனையே ஆட்டி படைக்கிறான்னு கதையெல்லாம் படிச்சிருப்பேன்.
பூ கொஞ்சம் கொடு.
அந்த அனுஷ்டானம் வாங்க கண்ணன்
வையா, வா வைக்கிறேன்.
அவெல்லாம் வர சொல்லியிருக்கேன். அந்த ஆவந்தி ஹோமம் முடிச்சுட்டு எல்லாரும் இங்க வர சொல்லியிருக்கேன்.
ஹலோ, சொல்லுங்க.
சங்கல்பம் பண்ணிங்கோ.
ஆ sir.
நான் சொல்லிட்டு இருந்தேன், உங்க சர்வீஸா நிக்க
Oh, today around 3 o'clock I will come. 3 PM.
அப்படி இல்லை, எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க.
3 o'clock I will come.
ஆபத்திற்கு உதவாத நண்பன்.
நீங்களும் வந்து
3 बजे
காத்துல விடிக்காத்தால 5 மணிக்கு
அதான்ப்பா
तो कल आ जाते हैं, कल 10 बजे।
பெரிய விஷயம் இல்லையா மாமா? இது பரவாயில்ல, நம்ம ரொம்ப நாள் பழகின
ठीक है, मंडे को
சொல்லிட்டே இருந்தாங்க.
शाम को 4 बजे।
கோவிந்த கீதை சொல்ற
ठीक है, I will come.
சுபாவத்தை போல அவன் சொல்றவன்
Thank you, thank you.
நம்மளா இருந்தோம்.
அதுதான் பெரிய பலம் அப்படின்னு மாமா வந்து. அதுவும் நீங்க நிறைய வெளில போய் கூட வந்து ஃபாலோ பண்ணி
ஏதோ மாட்டேன்ட்டான்.
இல்ல, நீங்க உங்க வரலும்
எல்லாம் சங்கல்பம் பண்ணிங்கோ. அப்படியே அப்படியே பிரதட்சணம் பண்ணி இங்க அம்பாள் எல்லாம் பாகத்தை பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. மெல்ல மெல்லமா மெதுவா.
போடுறேங்க. Stop streaming.
You are Director chief our club. நிறைய லைக்.
உட்காருங்க.
ஓகே, நான் போறோம்.
கிட்டக்க சேரை போட்டு உட்காருங்க.
நல்லா.
எப்படி இருக்க?